பழைய முன்னாடி ஆ-பதிவேடு கணக்குகள், பழைய கணக்குகள் ஒவ்வொரு கிராமத்திலையும் அந்த கணக்குகள் வேறு வேறாக சொல்லப்படும். அப்ப அந்த கணக்குகளில் மேல்முறையீடுகள் இருந்தால் அதனை நாம் எப்படி செய்யணும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதுல என்ன, நிறைய பேர் வந்து அனாதீனம் என்று மேல்முறையீடு யூடிஆர்ல இருக்கும். நிலமுடைமை மேம்பாட்டு திட்ட பதிவேட்டில் அனாதீனம் என்று இருக்கும். அப்படி அனாதீனம் என்று இருந்தா எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு முன்னாடி இருக்கிற பழைய கணக்கை அவங்க செக் பண்ணணும். ஏன்னா மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அங்க விசாரணைக்கு போகும்போது அவங்க அதனுடைய பழைய கணக்கை வச்சிருக்கிறாங்க. என்ன கணக்கு வச்சிருக்காங்க? பழைய கணக்கு வச்சிருக்காங்க. அப்ப அந்த பழைய கணக்கு என்ன சொல்லுது? அந்த கணக்குலயே அனாதீனம் இருந்தா உங்க மனு தள்ளுபடி ஆயிடும். அதாவது யூடிஆருக்கு தான் நீங்க அப்பீல் பண்றீங்க, இது தவறு, இதை திருத்தி கொடுங்க, இது என்னுடைய ரயத்தா மாத்துங்க, எங்க பேர்ல பட்டாவை மாத்துங்கன்னு நீங்க சொல்லும் பொழுது, நீங்க மனு கொடுத்த பிறகு நீங்க மனு கொடுக்கும் போதெல்லாம் அந்த அதிகாரி சரி வாங்கிக்குவாங்க, தபால் வாங்கிக்குவாங்க, அக்னாலஜ்மெண்ட் போவாங்க, ஃபார்வர்ட் ஆகும், எல்லாம் ஆகும். விசாரணைன்னு ஒரு இடத்துல வரும்பொழுது அந்த விவரம் தெரிஞ்ச டிஆர்ஓவோ அல்லது ஆர்டிஓவோ அல்லது தாசில்தாரோ விவரம் கற்றறிந்தவர்கள் அவர்கள் அமர்ந்து உட்கார்ந்து பார்க்கும்போது, ஐயா இது வந்து யூடிஆருக்கு முந்தைய ஆவணங்களிலேயே அனாதீனம் என்று பதிவாகியிருப்பதால் என்னால் வந்து அதை வந்து மேல்முறையீடு செய்து திருத்த முடியாது அப்படின்னு ஒரு கிளாசிஃபிகேஷன் அவர் சொல்லிடுவார். அப்போ நாம முதல்ல நான் யூடிஆருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வகுப்புல யூடிஆருக்கு முந்தைய விவரங்கள் இருக்கு இல்லையா, அதை எப்படி மேல்முறையீடு செய்யணும், அது எப்படி, அதில் என்ன சிக்கல்கள் இருக்குது அப்படி என்பதையெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். இதில் யூடிஆருக்கு முந்தைய இனங்கள் இருக்கும். யூடிஆருக்கு முந்தைய இனங்கள்னா அதை நான் பொதுவாக செட்டில்மெண்ட் ஆவணங்கள்னு சொல்கிறேன். என்னது? நான் பொதுவாக ஒரு காமனான பேரில் சொல்கிறேன். ஏன்னா மளிகை கடை அப்படின்னா என்னன்னா, மளிகைன்னு போய் அந்த கடையில் கேட்டால் ஒன்றும் கிடைக்காது. மளிகை கடையில் போய் மளிகைன்னு கேட்டால் எதாவது கிடைக்குமா? பர்டிகுலராக ஒரு பொருளை கேட்டால் தான் கிடைக்கும். நான் பொதுவான பெயரில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அதாவது செட்டில்மெண்ட்டுன்னு உள்ள மேஜர் இனாம் செட்டில்மெண்ட் இருக்குது, ஆக்ட் இருக்குது, செட்டில்மெண்ட்டோட ஆக்ட் இருக்குது, மைனர் இனாம் செட்டில்மெண்ட் இருக்குது, ரைட்டுங்களா? எஸ்டேட் அபாலிஷன் ஆக்ட் செட்டில்மெண்ட் இருக்குது, ஜன்மி நில ஆக்ட் செட்டில்மெண்ட் இருக்குது, புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு தனியாக செட்டில்மெண்ட் இருக்குது, கன்னியாகுமரிக்கு தனியாக செட்டில்மெண்ட் இருக்குது, திருநெல்வேலியில் செங்கோட்டை கிராமத்துக்கு தனியாக செட்டில்மெண்ட் இருக்குது. அங்கெல்லாம் தனித்தனியாக இருக்குது. ஆனால் நான் பொதுவாக செட்டில்மெண்ட் அப்படின்னு நான் ஒரு பேர் சொல்கிறேன். அந்த செட்டில்மெண்ட்டில் நான் என்ன சொல்கிறேன்னா, அதற்கெல்லாம் கால வரையறை வந்து முடிஞ்சிருச்சு. கால வரையறை வந்து 29/6/1987, 29/6/1987.
அதாவது 87வது வருஷத்தோட நீங்கள் வந்து அதோட கால வரையறை முடிந்து விட்டது என்று நீங்கள் மைண்டில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். வேற ஒன்றும் டேட்டு கூட ஞாபகம் வச்சுக்க தேவையில்லை. ஒரு சாமானியனா செட்டில்மெண்ட் வழக்குகளில் 87ஆம் ஆண்டோட மேல்முறையீடுகள். இப்போ யூடிஆருக்கு இன்னைக்கு மேல்முறையீடு இருக்கு. யார் வேணாலும் இப்போ போய் எந்த தப்பா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லலாம். அப்போ நீங்க இன்னைக்கு யூடிஆர்ல அனாதீனம்னு இருக்கு, அதற்கு முந்தைய ஆவணம் செட்டில்மெண்ட்லேயே அனாதீனம்னு இருக்கு, அதுக்கு அப்பீல் வந்து 87ஓட முடிந்து போய்விட்டது என்றால் நீங்க அப்புறம் வந்து அது தொடரணும். இப்போ என்னன்னா இது வந்து கால வரையறை தடை செய்கிறது. கால வரையறை நல்லா புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க செட்டில்மெண்ட்ல 87 முடிஞ்சு போச்சுன்னா கதவு சாத்திட்டு வந்துருவாங்க. என்னது கதவு சாத்திட்டு வந்துருவாங்க, நான் அதையும் தாண்டி போராட போறேன் அப்படின்னா கால வரையறை முடிந்து விட்டதால் நீதி பெறும் பரிகாரம் பெறும் உரிமை தான் தடுக்கப்பட்டிருக்கு. அதுல இருக்கிற அந்த சொத்துல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு நிறுவனம்னா நீங்க நிறுவலாம். போய் ஒரு நீதி பெறும் ஒரு பரிகாரம் பெறும் முறை தான் நிறுத்தி வச்சிருக்க. இப்போ அண்ணன் இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து வர்றாரு. அவங்க வக்போர்டு, பூமிதான போர்டு, அவர்களுக்கு கால வரையறை கிடையாது. அவர்களுக்கு கால வரையறை கிடையாது. இந்த 87ன்றது கால வரையறை பொதுமக்களுக்கானது, பொதுஜனங்களுக்கானது அப்படி என்பதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, நாம் ஒரு செட்டில்மெண்ட் மேல்முறையீடு பண்ண போறோம் அப்படின்னா இன்னைக்கு பண்ண போறீங்கன்னா 87ஓட முடிந்து விட்டது அப்படின்ட்டு. இப்போ சில வழக்குகளில் நாங்கள் எனக்கு பழைய ரெக்கார்டில் பத்திரம் வச்சுருப்பாங்க. செட்டில்மெண்ட்டுக்கு முன்னாடி பத்திரம் ஜமீன் கிராமமாக இருக்கும். அந்த காலத்துலேயே ராஜா பத்திரம்லாம் வச்சுருப்பாங்க. சார் இருக்குது சார், அனுபவமும் அவங்ககிட்ட அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் இருக்கும். செட்டில்மெண்ட்லேயும் அனாதீனம்னு இருக்கும், யூடிஆர்லேயும் அனாதீனம்னு இருக்கும். சார் பட்டா கிடைக்கல சார், பட்டா கிடைக்கல சார்ன்னுவாங்க. இப்போ நாம் வந்து என்ன நேர்வில் அவங்களுக்கு மனு கொடுக்கணும்? செட்டில்மெண்ட் ரெக்கார்ட்லேயும் அனாதீனம், யூடிஆர்லேயும் அனாதீனம். அவர்கள் ஜமீன் காலங்களிலேயே பத்திரங்கள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இன்று வரை அனுபவத்தில் சாகுபடி செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்ல இருக்கிறாங்க. இப்போ நாம் எதனை மேல்முறையீடு செய்யணும்? புரியுதுங்களாண்ணே? சப்செட் அண்ணே சொல்லுங்க வாய் திறந்து, எதை மேல்முறையீடு செய்யணும்?
செட்டில்மெண்ட் தான் முதல்ல மேல்.
செட்டில்மெண்ட்டை தான் முதல்ல மேல்முறையீடு செய்யணும். செட்டில்மெண்ட்டை மேல்முறையீடு செய்வதற்கு கால வரையறை
57ஓட.
முடிஞ்சிருச்சு. என்னது முடிஞ்சிருச்சு? இப்போ 87க்கு முன்பு சேலத்தில் ஒரு அம்மாப்பட்டின்னு நினைக்கிறேன், அம்மாப்பேட்டை, அது அம்மாப்பேட்டை, அது வந்து ஒரு ஜமீன் எஸ்டேட் கிராமம், மிட்டா எஸ்டேட் கிராமம். ஆனால் 70களில் 71களில் அவருடைய மூதாதையர் ஃபோர் ஃபாதர்ஸு மேல்முறையீடு செய்திருக்கிறார்கள்.
நம்பர் பண்ணியிருக்கிறாங்க, ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டாங்க. என்னது? ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டாங்க. அப்போ நீங்கள் அந்த நேர்வுகளில் இந்த செக்லிஸ்ட் எடுத்துக்கணும். என்னென்னா 77, 78, 87க்கு முன்பு மேல்முறையீடு அவர்கள் குடும்பத்தாரால் செய்யப்பட்டிருக்கிறதா, அவர்களிடமே ஏதாவது வீட்டில் இருக்கின்ற ஆவணங்கள் இருக்கிறதா, அப்படி என்றால் அதனை நாம் தற்பொழுது நீதிமன்றம் மூலமாக கொண்டு போகலாம். என்னது? அதனை நாம் நீதிமன்றம் மூலமாக கொண்டு போகலாம். இது மாதிரி பண்ணாங்க, ஃபாலோ பண்ணாங்க, அரசு தான் நடக்கலை அப்படின்னு அதில் கால வரையறை நமக்கு பாதிக்காது. அதில் அது ஏற்கனவே அதற்கு முன்னாடியே மனு செய்தாயிற்று. அந்த மனுவோட தொடர் வேலை ஃபாலோ தான் இப்போ இல்லை, மனு செய்தாயிற்று. அப்போ முதல்ல கால வரையறை ரொம்ப முக்கியம். கால வரையறையில் அவர்கள் ஏற்கனவே 87க்கு முன்பு குடும்பத்தினர் மனு செய்திருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும். நான் என்ன பண்ணுவேன், முதல்ல அவங்க வந்துட்டாங்க, ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லா ரெவன்யூ ரெக்கார்டையும் நான் எடுப்பேன். எல்லா ரெவன்யூ ரெக்கார்டையும் நான் எடுப்பேன். ஆர்டிஐ போட்டு அல்லது 2J போட்டு போய் மொத்தத்தையும் எடுப்போம். அவங்க ஊரில் இருக்கிற SLR, RSLR, OSLR, survey gazette, அந்த டைமில் நில எஸ்டேட் அபாலிஷன் ஆக்ட் போட்டாங்கன்னா அதோட ஃபைலு எல்லாமே நம்ம கேட்போம். அப்படி கேட்கும் பொழுது வரும்பொழுது அதில் ஒரு குறிப்பு இருக்குது. அதாவது 1973ஆம் ஆண்டோ அல்ல 77ஆம் ஆண்டோ வந்து பெட்டிஷனர் நம்ம கட்சிக்காரர் இப்போ ஏதோ ஒரு குறிப்பு எழுதியிருக்கு, பெட்டிஷன் போட்டிருக்கிறாரு, அதோட நம்பரு, அது சம்மந்தமான விசாரணையோட உத்தரவு ஒன்று இருக்குது. என்னது? அது சம்மந்தமான விசாரணையோட உத்தரவே இருக்குது. அப்புறம் அந்த உத்தரவை தேடி பார்த்தோம். அப்புறம் அடித்து பிடிச்சி ஒரு 9 மாதம் கழித்து தேடி எடுத்தோம். எடுத்தா அவர் ஏற்கனவே ஆர்டர் வாங்கிட்டார். என்னது? ஏற்கனவே. இப்படி நேர்வுகளும் இருக்குது தமிழகத்தில். ஏன்னா பேரா பையன் தானே வந்து பார்க்குறான், எடுத்து பார்க்கும்போது தெரியாது, பழைய ரெக்கார்டை எடுத்து பார்க்கும்போது ஆர்டர் ஆகியிருக்கிறது. என்னது? அப்போ நாம் இப்போ உங்களோட சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் அல்ல நீங்கள் கன்சல்டண்ட்டாக இருந்தாலும் உங்களை தேடி வரவங்களுக்கு நீங்கள் முதல்ல நீங்கள் செக் பண்ண வேண்டியது இல்லை வந்து முதல்ல லிமிட்டேஷன் பாயிண்ட்டு 87ஓட முடிஞ்சு போச்சு பாயிண்ட்டு. அந்த நேரத்தில் மனு செய்து இவங்க எடுத்துகிட்டு வந்த பேப்பரில், இவங்க கொண்டு வந்த கோப்புகளில் இவங்க மூதாதையர் ஃபோர் ஏதாவது பெட்டிஷன் கொடுத்து ஏதாவது ரிப்ளை லெட்டர் இல்லை இவங்க பெட்டிஷன் காப்பி அல்லது செட்டில்மெண்ட் ஆஃபீஸர் அனுப்புன ரிப்ளை லெட்டர் ஏதாவது வந்திருக்குதா அப்படின்னு பார்க்கணும். அது இருக்கும். ஆனால் அப்படியே எனக்கு இப்போ நம்ம தம்பிங்க ஆவண எழுத்தர்லாம் இருப்பாங்க, அப்படியே அனுப்பிவிடுவாங்க. என்னது? அது பார்க்க மாட்டாங்க, தெரியாது, அதில் அது முக்கியமான அவங்களுக்கு தெரியாது, அப்படியே அனுப்பி விட்ருவாங்க. அப்போ நீங்கள் முதல்ல அதை பார்க்கணும். ரெண்டாவது. மூன்றாவது, ஆர்டிஐ அதாவது ப்ராசஸ் தான் நம்பணும், ரிசல்ட்டை முன்னாடியே நம்பக்கூடாது. முதல்ல எல்லா ஆவணங்களையும் ஆஃபீஸில் இருக்கிற எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்துருவோம். ஆஃபீஸில் இருக்கிற சில நேரத்தில் 3 மாதம் ஆகும், 6 மாதம் ஆகும், கோச்சிக்குவாங்க. யார் வரவங்க, என்ன சார் சீக்கிரமாக முடியும்னு நினச்சி வந்தேன். ஏன்னா வரும்பொழுது வெந்நீரை ஊற்றிக்கிட்டு தான் வராங்க, ரைட்டாக முடியலன்ட்டு ஏன் ரொம்ப நெருக்கடியில் தான் வருவாங்க.
அப்போது எல்லாத்தையும் பொறுமையாக தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலமாக அனைத்து ஆவணங்களையும் எடுத்து பார்த்து அது வந்த பிறகு முதல்ல ஒரு ரவுண்டு வரும். அப்போ அதுலேருந்து நான் அடுத்த கேள்விகள் கேட்பேன். அதாவது இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணி குறி